இனிமையான வணக்கங்கள். நம்ம வந்து தட்கால் டிக்கெட் புக் பண்ணுறோம், தட்கால் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறோம். அப்படி புக் பண்ணும்போது அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் விழுந்துருது. நல்லா பார்த்துக்கணும், வெயிட்டிங் லிஸ்ட்டில் விழுந்துருது. அப்படி வெயிட்டிங் லிஸ்ட்டில் விழும்போது தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டு 3லாம், அதாவது தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3 இந்த மாதிரிலாம் விழுந்தால் கன்ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இப்போ நான் வந்து டிக்கெட் புக் பண்ண டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஓகேவா? இதுதான் டிக்கெட்டு. ஓகேவா? இதில் வந்து நான் வந்து சென்னை எக்மோர், நல்லா புரிஞ்சுக்கணும், சென்னை எக்மோர்லேருந்து அதாவது நாகர்கோவிலுக்கு முந்தின ஸ்டாப்பான வள்ளியூர் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு வந்து தட்கால் டிக்கெட் புக் பண்ணினேன். அதுவும் நேற்று தான். நேற்றுனா எத்தனாம் தேதி புக் பண்ணேன்னு சொல்லி பார்த்துக்கிடுங்க. இங்கே புக்கிங் டேட்டை பார்த்துக்கிடுங்க, 4 ஏப்ரல் 2024. ஓகேவா? நேற்று தான் புக் பண்ணினேன். அப்படி புக் பண்ணும்போது ரொம்ப கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து உள்ளே போய் எடுத்து நான் வந்து கிடைக்காது அப்படின்னு நினச்சேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட், அதே மாதிரியே தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3 அப்படின்னு சொல்லி விழுந்துருச்சு. இப்போ தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3லாம் விழுந்துச்சுன்னா நிறைய பேர் கன்ஃபார்ம் ஆகுமான்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ. அதாவது தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3 விழுந்தால் கன்ஃபார்ம் ஆயிருக்கா ஆகலையான்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துருவோம். பாருங்கள், தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3 விழுந்துருந்து. நான் PNR status வந்து அடித்து பார்க்கும்போது, அதாவது புக் பண்ணி அடுத்த, நல்லா பார்த்துடுங்க, அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே நான் வந்து PNR status வந்து டைப் பண்ணி பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ஸு போர்டிங் டேட்டு 5, அதாவது 5/4/2024ன்னு போட்டு தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3ல் இருந்தது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3 வந்து ஜஸ்ட் 1 ஹவர்லேயே கன்ஃபார்ம் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ ஆனால் இதில் சீட் நம்பர், அதாவது இப்போ S3யில் 13வது சீட்டு அப்படி சொல்லிட்டு வரவே இல்லை, எதுவுமே வரலை. அது எப்போ வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் வந்து எப்போ கிளம்புதோ அதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னாடி, நல்லா பொறுத்துக்கணும், 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்படி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டு 3 கன்ஃபார்ம் பண்ணி விட்டாங்க தெரியுமா, CNF, அதாவது கன்ஃபார்ம்னு சொல்லி PNR status பார்க்கும்போது வந்துச்சு. அந்த கன்ஃபார்ம் பண்ணி விட்டவங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு கோச்சில் எந்த நம்பருங்கிறத சீட்டுங்கிறத தந்துடுவாங்க. ஓகேவா? இது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் கிளம்புறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்போ தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 3 வந்தால் கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் எத்தனைக்குள்ளே கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டு ஒரு 10 வரைக்கும், நல்லா புரிஞ்சுக்கணும், 10 வரைக்கும் ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்தால், அதாவது லாஸ்ட் ஸ்டாப் டு லாஸ்ட் ஸ்டாப்பாக இருந்தால் தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் 10 வரைக்கும் கன்ஃபார்ம் கண்டிப்பாக ஆகும். லாஸ்ட் ஸ்டாப், லாஸ்ட்டுக்கு முந்தின ஸ்டாப் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. இதை விட இடைப்பட்ட ஸ்டாப் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 5 வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலாம். இல்லைனா அதுவுமே ஆகாது, ரொம்ப கஷ்டம்தான். ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டு கண்டிப்பாக வந்து ஒரு 10க்குள்ளே நீங்கள் இருந்துச்சுன்னா தைரியமாக வந்து கேன்சல் பண்ணாமல் அப்படியே வந்து வச்சுருக்கலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு கழிச்சு நான் சொன்னோம்ல பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் வந்து டைப் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் வந்து டைப் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓ சரி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இல்லை தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கணிச்சிக்கலாம். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறங்கிற வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுக்குறேன். ஓகேவா? அதனால் அந்த வீடியோவும் பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம். Thank you.